ஹாய்ங்க, வீடியோ பக்கம் வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் anbu thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் குட்டி தம்பி, பாப்பா, அவங்க அப்பா எல்லாரும் நல்லா இருக்கோங்க. தம்பி பிறந்து 2 மாதம் ஆச்சுங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் வந்து சேலத்தில் தான் இருந்தோம். அப்போ பாப்பாவுக்கு வந்து எக்ஸாம் இருந்தது, கடைசியாக வந்துட்டு ஆனுவல் எக்ஸாம். அதனால ஒரு மாதம் ஃபுல்லாக சேலத்தில் தான் இருந்தோம். மார்ச் எண்டெல்லாம் பாப்பாவுக்கு லீவ் விட்டாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு மூட்டையை கட்டிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டோங்க. இங்கே வந்து 1 மந்த் ஆக போகுது. இப்போ தம்பிக்கு 2 மந்த் வந்து முடிய போகுதுங்க. ஸோ இங்கே கொஞ்சம் வெயில்லாம் பரவாயில்லைங்க. ஏன்னா மரம் செடி கொடிகள்லாம் இருக்கிறதுனால காற்று ஓரளவுக்கு வருது. இனிமேல் ஸ்கூல் ஓப்பன் பண்ணும் போது தாங்க சேலம் போவோம். அதுவும் நம்ம வீட்டில் அண்ணாவுக்கு மேரேஜ் வேறு மே மந்த்து. ஸோ அதையும் அட்டன் பண்ணிவிட்டு ஜூன் மந்த் ஸ்கூல் திறந்தோடனே சேலம் போக வேண்டியதுதாங்க. அது வரைக்கும் இங்கேயே என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் வந்து 1 மந்த் ஆகுது, இன்னும் வயல் பக்கமே போகலைங்க. ஏன்னா தம்பி விட்டுட்டு எங்கேயும் போக முடியல. கண்டிப்பாக இனிமேல் வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.